குமரன் பழம் தின்றானா உண்டானா? தின்றான். காலையில் சேவல் கூவியது. ஆட்டு மந்தை வருகிறது. எங்கள் ஊரில் வாழை தோட்டம் உள்ளது. குயில் கூவியது. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? கீ கீழே உள்ள பெயர்களுக்கு உ உரிய இளமை பெயர்களை பொறுத்துக. ஓகேவா? கீரிக்கு என்ன வரும்? கீரி பிள்ளை. இது வந்து நமக்கு ஜஸ்ட் ரிவிஷன் தான், இவ்வளோ நேரம் படித்தோம்ல. மான் கன்று, சிங்க குருளை, பூனை குட்டி, எருமை கன்று. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொறுத்துக. மக்கள் கூட்டம், வீரர் படை, விறகு கட்டு, சுள்ளி கற்றை, வைக்கோல் போர். நெக்ஸ்ட் அடுத்து இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சொற்றொடரில் அமைந்துள்ள வழுக்களை அறிவோம். அது என்ன வலு அப்படிங்கிறது. அரசன் வந்தது அப்படின்னு கொடுக்கக்கூடாது, அரசன் வந்தான் அப்படிங்கிறது தான் சரி. கபிலன் பேசினால், அது வந்து ஒரு ஆண், கபிலன்கிறது ஒரு ஆண், அதனால கபிலன் பேசினான். குயில்கள் கூவியதுன்னு சொல்லக்கூடாது, இது வந்து பன்மையில் இருக்கு, அப்போ கூவியன அப்படின்னு வரணும். கமலா சிரித்தாய், கமலா சிரித்தாள். வளவன் நேற்று வ வந்திருக்கிறான், வளவன் நேற்று வந்தான். ஆந்தை கத்தியது, ஆந்தை கத்துமா? ஆந்தை அலறும். ஓகேவா? நெக்ஸ்ட் பயிற்சி வினாக்கள். வழுக்களை நீக்கி எழுதணும். இப்போ படிச்சோம்ல அதான். புலவர் வந்தார்கள், புலவர்கள் வந்தார்கள் அப்படிங்கிற செயல். மயில் கூவ குயில் அகவியதா? குயில் மயில் அகவ குயில் கூவியது, அதான் சரியான தொடர். தாமரம் தாமரை படம் வரைந்தான், தப்பு. அப்போ தாமரம் படை வரை வரைந்தாள் அப்படின்னு வரணும். யானைகள் வந்தது, அப்போ இது தப்பு, இது வந்து யானைகள், அப்போ பன்மையில் இருக்கப்போ வந்தன அப்படின்னு வரும். பெருமழை பெய்தமையால் மரங்கள் வீழ்ந்தது, பெருமழை பெய்தமையால் மரங்கள் வீழ்ந்தன. இதுனா கல், அதாவது பன்மையில் இருந்தால் தன அப்படின்னு வரும். மரம் அப்படின்னு இருந்தால் இங்கே த தது அப்படின்னு வரலாம். வயலில் ஆட்கன்று மேய்கிறது, வயலில் ஆட்டுக்கன்று, ஆட்டுக்கன்று வராது, ஆட்டுக்குட்டி. பசுக்குட்டி வராது, பசுக்கன்று. மாட்டை தொழுவத்தில் கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து வெற்றிலை தோப்புக்கு சென், வெற்றிலை தோப்பமா தோப்பா வரும், வெற்றிலை தோட்டம் அப்படின்னு வரும். வெற்றிலை பறித்து வா அப்படின்னு. யானை பிளிரும், பொறுத்துக. சிங்கம் கனைத்தது, மரபு வலு. ஓகேவா? கண்ணன் படித்தால் அப்படிங்கிறது திணை வலு. இன்று வருவான் அப்படிங்கிறது பால் வலு. வருவான் அப்படின்னா ஆண் மகனை குறிக்குது, அதனால இது பால் வலு. கபிலன் பேசியது அப்படிங்கிறது கால வலு, அவன் எப்போ பேசுனான் அப்படிங்கிறது குறிக்குது. பறவைகள் பறந்தன அப்படிங்கிறது பறவைகள் அப்படிங்கிறது எண் வலு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்து அதே ஒலி மரபு தான். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆடு கத்தும், ஆடு என்ன பண்ணும்? கத்தும். எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீறும், யானை பிளிரும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி பேசும் அல்லது கொஞ்சும், குயில் கூவும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும்.